எந்த ஆயே உனக்கு ராரி ராரி ராரோ. தாயே தாயே உனக்கு தூரி தூரி தூரியம்மா. எந்த ஆயே உனக்கு தூரி தூரி தூரியம்மா. தாயே எனக்கு நீ தூரியோ தூரி என்ன. எந்த ஆயே நீ தூரிக்கே அழுதவாளா. தாயே நாங்க தூரி மேல் அமர வைத்து எந்த ஆயே நாங்க தூரியோ தூரி என்ன. தாயே நாங்க காவேரி தீர்த்தமம்மோ. எந்த ஐயே நாங்க கரகமா கொண்டு வந்து தாயே நாங்க குளிச்சு தாள முழுகி எந்த ஐயே உனக்கு குங்குமமா பொட்டு வச்சு தாயே உனக்கு காஞ்சிபுரம் பட்டுடுத்தி எந்த ஐயே உனக்கு கஸ்தூரி பொட்டு வச்சு தாயே உனக்கு சந்தனத்தாள் அலங்காரோ. எந்த ஐயே உனக்கு சவ்வாது பூசணமே.
தாயே உனக்கு குங்குமத்தாள் அலங்காரோ. என் தாயே உனக்கு கோமேதா பூசணமே. தாயே உனக்கு மல்லிகை மாலை கொண்டு என் தாயே உனக்கு மறிக்குழந்த ஆரம் கொண்டு உனக்கு செண்பக மாலை கொண்டு என் தாயே உனக்கு செவந்தியப்பு ஆரம் கொண்டு தாயே உனக்கு சம்பங்கி மாலை கொண்டு என் தாயே உனக்கு சாதி மல்லி ஆரம் கொண்டு தாயே உனக்கு முல்லை யாரும் படுத்து என் தாயே உனக்கு முத்தாக ஆரம் கொண்டு அரும்பெடுத்து என் தாயே நகலாரமா கொண்டு வந்தோ. தாயே உனக்கு மல்லிகை மாலை கொண்டு என் தாயே உனக்கு மறிக்கொழுந்த ஆரம் கொண்டு தாயே உனக்கு கொண்டை மூடி அலங்கரித்து என் தாயே உனக்கு கொஞ்சம் கிளி தோளில் வைத்து தாயே ஒன்று மைதீட்டு என் கண்களுக்கு என் தாயே உனக்கு மாதுளம்பு சல்லடமா.
தாயே நீ திரிசூலம் கையிலெடுத்து என் தாயே நீ சிங்கத்தின் மேல் அமர்ந்தவளா. தாயே உனக்கு நாக கோட உடுக்கி என் தாயே உனக்கு நல்ல பாம்போ தாளாட்டு. தாயே உனக்கு சேசன் கோடை விடிக்க என் தாயே உனக்கு சென்னாக இந்த ஆளாட்டு. தாயே உனக்கு அந்த மேகங்கோட உடுக்கி என் தாயே உனக்கு அந்த மின்னல் வந்தோ ஆளாட்டு. தாயே உனக்கு அந்த வர்ணங்கோட உடுக்கி என் தாயே உனக்கு அந்த வாய் வந்து தாளாட்டு. தாயே நீ ஆதி ஊமையவளா என் தாயே நீ ஆதி சிவா தேவி அம்மா. தாயே நீ மாயி மகமாயி என் தாயே நீ மாயனோட தங்கையரே. தாயே நீ கணபதியின் தாயாரோ என் தாயே நீ கருணையுள்ள.
கொண்டவளா. தாயே நீ கந்தனின் தாயாரோ, என் தாயே நீ கண்ணிமை போல் காப்பவளா. தாயே உனக்கு மாங்காய் இளநீரே, என் தாயே உனக்கு மாவு வச்சு பூசையம்மா. தாயே உனக்கு தேங்காய் இளநீரே, என் தாயே உனக்கு தேனு வச்சு பூசையம்மா. தாயே உனக்கு மாவிலையோ தோரணங்கள், என் தாயே உனக்கு மக்கள் எல்லாம் அலங்கரிச்சு. தாயே உனக்கு என்னமோ தோரணங்கள், என் தாயே உனக்கு தெருவெல்லாம் அலங்கரிச்சு. தாயே உனக்கு வாழ மரம் தோரணங்கள், என் தாயே உனக்கு வாசல் எல்லாம் அலங்கரிச்சு. தாயே உனக்கு தப்பட்ட மேளமம்மோ, என் தாயே உனக்கு தவள் மரசா முழங்குதம்மா. தாயே உனக்கு நாதஸ்வரம் மேளங்களு, என் தாயே உனக்கு நாட்டியங்கள் ஆடுதம்மா.
தாயே உனக்கு கரக மேறந்ததம்மா. என் தாயே உனக்கு கண்ணனூரு மேடையிலே. தாயே உனக்கு உடுக்கை மீறந்ததம்மா. என் தாயே உனக்கு ஒப்பினத்தார் பட்டணத்தில். தாயே உனக்கு பம்பை வீரந்ததம்மா. என் தாயே உனக்கு வழங்கிமா மண்டபத்தில். தாயே இன்னைக்கு வெள்ளிக்கிழமை நாலு மின்னு. என் தாயே நீ வெள்ளை நிறம் பட்டுடுத்தி. தாயே இன்னைக்கு நீ வெள்ளி சீரு நீ வெள்ளி வேல் கையிலெடுத்து. தாயே இன்னைக்கு நீ வீதியிலே ஆடி வந்தா. என் தாயே ஒன்று வெள்ளி சீரு சலங்க சத்தோ. தாயே ஒன்று வெள்ளி சீரு சலங்கு சத்தோ. என் தாயே இன்னைக்கு வீதி எங்கு ஓசையோடு. தாயே இன்னைக்கு நீ வேப்பில காரி என்ன. என் தாயே நாங்க வேப்பிலையே கொண்டு வந்து. தாயே இன்னைக்கு எங்களோட வேதனைய சொன்னாலு அம்மா நீ வேப்பிலைய வீசி எல்லாம் என் தாயே எங்களோட வேதனைய ஓட்டிடுவா.
தாயே இன்னைக்கு புதன்கிழமை நாலு மண்ணு என் தாயே நீ ஒண்ணு நீரா பட்டுடுத்தி. தாயே இன்னைக்கு நீ பொண்ணு சீரு சலங்க கட்டி என் தாயே நீ ஒண்ணு வேள் கையில் எடுத்து. தாயே இன்னைக்கு நீ பூமியில ஆடி வந்தா என் தாயே ஒன்று ஒண்ணு சீரு சலங்க சத்தம். தாயே ஒன்று ஒண்ணு சீரு சலங்க சத்தம். என் தாயே இன்னைக்கு பூமி எங்கு ஓசையோடு. அம்மா இன்னைக்கு நீ வசுந்தல காரின்னு என் தாயே நாங்க வசுந்தலையே கொண்டு வந்து. தாயே இன்னைக்கு எங்களோட பாவத்தை சொன்னாலு நீ வசுந்தலையை வீசி எல்லோ என் தாயே எங்களோட பாவத்தை ஓட்டிடுவா. தாயே எனக்கு உடுக்கையின் ஓசையிலே என் தாயே நீ உலகமெல்லாம் படைச்சவளா. தாயே எனக்கு நீ உலகமெல்லாம் படைச்ச மாறி என் தாயே எங்கள் உயிர்களையும் காத்தருள்வா.
தாயே இன்னைக்கு பம்பையின் ஓசையிலே என் தாயே நீ பயிர்கள் எல்லாம் படைச்சவளா. தாயே இன்னைக்கு நீ பயிர்கள் எல்லாம் படைச்ச மாறி என் தாயே எங்களை பார்த்தருளா வேணும் அம்மா. தாயே உனக்கு ஒன்னாங்காரகம் அம்மா. என் தாயே உனக்கு ஓடி வரு பூங்கரகோ. தாயே உனக்கு ரெண்டாங்காரகம் அம்மா. என் தாயே உனக்கு அது நடந்து வரு பூங்கரகோ. தாயே உனக்கு மூணு அங்காரகம் அம்மா. என் தாயே உனக்கு அது முன்னவரு பூங்கரகோ. தாயே உனக்கு நாலு அங்காரகம் அம்மா. என் தாயே உனக்கு அது நாலு திசையோ ஓடி வரு. தாயே உனக்கு அஞ்சாங்காரகம் அம்மா. என் தாயே உனக்கு அது அசஞ்சு வரு பூங்கரகோ. தாயே உனக்கு ஆறங்காரகம் அம்மா. என் தாயே உனக்கு அது ஆடி வரு பூங்கரகோ. தாயே உனக்கு ஏழாங்காரகம் அம்மா என் தாயே உனக்கு எடுத்து வரு பூங்கரகோ. தாயே உனக்கு எட்ட கரகமம்மா என் தாயே உனக்கு அது எசஞ்சு வரு பூங்கரகோ. தாயே உனக்கு ஒன்பதாம் கரகமம்மா என் தாயே உனக்கு அது வசந்து வரு பூங்கரகோ. தாயே உனக்கு பத்தாங்காரகமம்மா என் தாயே உனக்கு அது பாடி வரு பூங்கரகோ. தாயே உனக்கு அத்து நம்போ தண்ணி வரு என் தாயே உனக்கு அடுக்கரலே மேல வரு. தாயே அது அடுக்கரலே பூவெடுத்து இது அம்மனுக்கு சூடிட்டா. தாயே எனக்கு அம்மா நாளங்காரோ என் தாயே உனக்கு அடுக்கரலே சிங்காரோ. தாயே உனக்கு கொளுத்து நம்போ தண்ணி வரு என் தாயே உனக்கு கொத்தரலே மேல வரு. தாயே அந்த கொத்தரலே பூவெடுத்து என் தாயே ஒரு கோயிலுக்கு சூடிட்டா.
தாயே ஒன்று கோயில் அலங்காரோ என் தாயே உனக்கு கொத்தரளிய சிங்காரோ. தாயே ஒன்று தூங்காதோ கண்ணுக்கு என் தாயே நாங்க துரும்பு கொண்டு மையெழுதி. தாயே ஒன்று தூங்காதோ கண்ணுக்கு என் தாயே நாங்கள் உறவு கொண்டு மையெழுதி. தாயே இன்னைக்கு பொன்னூஞ்சல் தூரியிலே இன்னைக்கு என் பொம்மாரியே நீ உறங்கு. தாயே இன்னைக்கு தங்கூஞ்சல் தூரியிலே இன்னைக்கு என் தாயே நீ உறங்கு. தாயே இன்னைக்கு வேப்பில ஊஞ்சலிலே என் தாயே நீ விளையாடி ரொங்கும் அம்மா. ராராரோ ராரிராரோ என் தாயே உனக்கு ராரி ராரி ராராரோ. தூரி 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 அம்மா என் தாயே உனக்கு தூரி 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 அம்மா.